Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்படுறதுல தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்ம அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய நேரங்களில் பாருங்கள், நிறைய காரியங்களை செய்யக்கூடியவங்க இன்றைக்கு கர்த்தருக்காக ஓடக்கூடியவங்க ஓட்டு ஓட்டத்தை நிறுத்திட்டாங்க. நிறைய பேர் கர்த்தருக்காக ஓடி ஓடி செஞ்சு, ஆமாம் ஓடி ஓடி செஞ்சு நான் அதனால தான் இப்படி இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்க. அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது. கர்த்தருக்காக ஓடுற நீங்கள் ஓடினே இருங்க, உங்களுடைய ஓட்டத்தை நிறுத்தாதீங்க. நீங்கள் ஓடும்போது கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். ஏன்னா வேதம் எப்படி சொல்லுதுன்னு சொன்னால், ஒன்று கொரிந்தியர் எடுத்துக்கொள்ளுங்க, பதினஞ்சு அதிகாரம் ஐம்பத்தெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க, அங்கே பார்க்கும்போது, ஆகையால் நீங்கள் படுகிற பிரயாசம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் விருதாய் போகாது. அப்போ நீ படுகிற ஒரு பிரயாசம் விருதாய் போகாது என்று வேதம் சொல்லுது. அப்போ விருதா போகாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோமா, நீங்கள் அதில் இன்னும் ஆசையாய் மன உறுதியோடு ஓடுவதற்கு நீங்கள் என்ன பண்ண பிரயாசப்பட வேண்டும். இப்போ நான் ஓடுறேங்க, எனக்கு என்னங்க பலன் கிடைக்குது, நான் ஓடுறேங்க, எனக்கு என்னங்க பலன் அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா பின்வரும் நாட்களில் ஒரு உயர்வோட முடியாது. உலகத்திலே பாருங்கள், ஒரு மனிதன் பாருங்கள், ஒரு டிவி நிகழ்ச்சியில் பாருங்கள், எல்லா காரியங்களையும் பாருங்கள், அவன் தொடர்ந்து செய்து வருவதை பார்த்து அந்த நிகழ்ச்சியை பார்த்து என்ன பண்ண அவங்க அழைக்கிறாங்க வாங்கன்ட்டு. அவன் ஓடும்போது என்னை என்னை இப்படியெல்லாம் அழைப்பாங்க, என்னை இப்படியெல்லாம் கூப்பிடுவாங்க, என்னை இப்படியெல்லாம் நடத்துவாங்க தெரியுமா அவங்களுக்கு? உலகமே ஒரு மனிதனை, ஓடக்கூடிய மனிதனை முக்கியத்துவம் படுத்தும்னால் தேவனாகிய கர்த்தர் நீ ஓடுகிற ஓட்டத்தை, நீ படுகிற பிரயாசத்தை பார்த்து உன்னை அப்படியே விடுகிற தேவன் அல்ல. உன் பிரயாசத்தை பார்ப்பார், உன் மன உறுதியை பார்ப்பார், நீ எப்படி நடந்துக்கிறன்னு பார்ப்பார். உன்னை பார்த்து என்ன பண்ணுவார் தேவன், உனக்கு ஒரு காரியங்களை உண்டு பண்ணுவார், உனக்கு ஒரு உயர்வை வைத்திருப்பார், உனக்கு ஒரு மேன்மை வைத்திருப்பார், உனக்கு ஒரு கனத்தை வைத்திருப்பார். அவருடைய சமூகத்தில் நீ என்ன பிரயாசப்பட்டாலும் அதுக்கு ஒரு பலன் உண்டு. உலகத்தார்களே பாருங்க, ஒரு வேலை ஸ்தலத்துக்கு போயிட்டு ஓடி உழைக்கிறத பார்த்து அவன் இத்தனை வருடமாக எனக்காக உழைச்சிருக்கான், அவனுக்கு திருமண காரியங்களுக்கு எல்லாம் வேண்டியதெல்லாம் சும்மா கொடுங்கண்ணா. எப்படிங்க இவ்வளோத்தையும் கொடுக்குறீங்கன்னா, இல்லைங்க எனக்காக இவ்வளோ நாள் உழைச்சாங்க, நான் உழைக்கும் போது நினச்சானா எனக்கு இதெல்லாம் தருவார் எங்கள் ஓனரு, எனக்கு இதெல்லாம் செய்வார்ன்ட்டு. இல்லை, எல்லாரும் மாதிரி இல்லை, நான் கொஞ்சம் வித்தியாசமாக என்ன பண்ணுவேன், என் ஓனருக்காக இப்படி ஓடுவேன் ஓடியாருவேன்னு சொன்னவங்கள அவர்கள் தனித்துவமாய் பார்க்குறாங்க. உலகத்தாரே தனித்துவமாய் பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தர் நம்மளை எப்படி பார்க்குறாரு பாருங்க. நிறைய நேரத்தில் நம்ம படுகிற ஒவ்வொரு பிரயாசத்துக்கும் அது பலனை தருகிறவராக இருக்கிறார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுமா, தைரியமாய் ஓட வேண்டும், மன உறுதியோடு ஓட வேண்டும், மன உறுதியோடு செய்ய வேண்டும். அந்த மன உறுதி இருக்க வேண்டும். இன்றைக்கி நிறைய பேர் பாருங்க, எங்கே கிடைக்குது, அப்படியே தான் நடக்குது, எவ்வளோ சோம் பண்ணிட்டேன் மாறவே இல்லை. மன உறுதி இழந்துடக்கூடாது, தைரியமாக இருக்கணும். கர்த்தர் நமக்காக ஒரு பெரிய காரியங்களை செய்வார் என்று பெரிய நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை அப்படி நடத்துவார். அதற்காக நீங்கள் பிரயாசப்பட வேண்டும்.
நிறைய நேரத்துல அப்படிப்பட்ட பிரயாசம் நம்மகிட்ட இல்லை. என்ன பண்ணுறது தெரியுமா? நிறைய நேரத்தில் சோர்வடைந்து காணப்படுகிறோம், சோர்வடைந்து காணப்படுகிறோம். எலியா பாருங்க, சோர்வடைந்தார். அவர் கர்த்தருக்காக ஓடினவர், கர்த்தருக்காக பக்தி வேற காட்டினார். சும்மா விட்டாரு பார்த்தீங்களா? அந்த சோர்வடையும் போது அவரை தட்டி எழுப்பி அவருக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து அவர் திரும்பவும் ஓடும்படிக்கு பலனை கொடுத்தார். அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கோம். ஒரு நாளும் நம்ம படுகிற பிரயாசத்தில் ஒரு நாளும் கர்த்தர் விட்டு விட்டு போகிறவரில் நம்ம பிரயாசத்துக்கு பலனை தருவா. மன உறுதியாய் ஓட கற்றுக்கொள்ளும், மன உறுதியாக நிற்க வேண்டும். தேவன் அப்படி நடத்த வல்லவராக இருக்கிறார். ரூத் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் நீங்கள் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் பாருங்க, அங்கே நீங்கள் பார்க்கலாம். அவள் தன்னோடு கூட வர மன உறுதியாக இருந்தாளாம். இதை யார் பார்த்தா நகோமி பார்த்துட்டாங்க. அம்மா நீ போம்மா, எனக்கு பிள்ளை இல்லைம்மா, எனக்கு கணவன் இல்லைம்மா, இருந்தால் கூட நான் திரும்ப உனக்கு ஒரு பிள்ளையை பெற்று தருவேன், இப்படியெல்லாம் சொன்னால் கூட அவரை பின்பற்றி போக, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி பின்பற்றி போக மன உறுதியாக இருந்தாலாம். மன உறுதியாக இருப்பதை பார்த்து இந்த ரூத் நகோமி என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? இந்த ரூத்தை தன்னோடு கூட அழைத்து கொண்டு வந்தாங்க. நான் கூட்டிகிட்டு போகிறேன், நானே கணவன் இல்லை, பிள்ளை இல்லை, எனக்கு கூட யாரும் இல்லை, ஆனால் இவ்வளோ என்ன நம்பி வந்து இப்படி மாறாளேன்னு சொல்லிட்டு அப்படி நினைக்கவில்லை. மன உறுதியை பார்த்து சரிப்பா என் கூடவே வான்னு கூப்பிட்டு வந்து அந்த மன உறுதியாய் அவரை பின்பற்றி போன அந்த பிரயாசத்துக்கு பலன்தான் போவாசை திரும்ப கிடைக்க பண்ணி, இந்த போவாஸ் மாத்திரம் போவாஸ் நிமித்தம் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வெறுமையாய் வந்த எந்த வயலிலே பொறுக்கினாலோ அதே வயலுக்கு ஒரு எஜமானியாய் மாறும்படிக்கு கர்த்தர் வைத்தார். அந்த நகோமி அவர்களால் ஆசீர்வாதமாய் மாறினார்கள். எல்லாவற்றையும் இழந்து போன நகோமி பாருங்க இப்போ எப்படி மாறினாங்க அப்படின்னா, அவருடைய படுகிற பிரயாசத்துக்கு பல ஒரு சிலருக்கு இது தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, தங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துனா செத்து போயிடணும்னு பார்க்குறாங்க, இந்த வீட்டை விட்டு ஓடிடணும்னு பார்க்குறாங்க, நான் இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த கால வேளையில தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாரெல்லாம் ஓடணும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் வீட்டை விட்டு வீட்டுக்குள்ள வாழக்கூடாது, இவளோடு இருக்கக்கூடாது, இவனோடு இருக்கக்கூடாது, இந்த பிள்ளைகளோடு வாழக்கூடாது, இந்த எண்ணம் உள்ளவளாக இருக்கக்கூடாது. நீங்கள் படுகிற பிரயாசத்துக்கு பலனை கர்த்தர் வைத்திருக்கிறார். பலன் வர நேரத்தில் நீங்கள் இங்கே இல்லாமல் போயிடாது. ஒரு சிலர் பாருங்க, அவ்வளோ நாள் வெயிட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நன்மை வர நேரத்தில் அந்த இடத்த விட்டு போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பாருங்க, ஆசிரமத்தில் வந்திருக்கவங்க, அவங்களுக்கு பாருங்க நிறைய நேரத்தில் அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்க பாட்டுன்னு வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, அப்பா நான் வீட்டுக்கு போகணுமான்னு கேட்பாங்க. வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை. ஏன் தெரியுமா? அவங்க அங்கே நிற்க முடியாத படிக்கு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, மன உறுதி இழந்து ஓடினார்கள். ஓடுன நிமித்தம் இன்றைக்கி அந்த வீட்டுக்குள்ளே போவதுக்கு அவங்களுக்கு அனுமதி கிடையாது. ஒரு பொண்ணு அழுவுது, என் தம்பினா ரொம்ப பிடிக்கும், என் தம்பி வந்து பார்க்கணும், என் தம்பி ஒட்டாரம் பிடிக்குது. ஒட்டாரம் பிடிச்சி என்ன பண்ணுது, சரி அவன் தம்பி வரக்கான், அவன் தூரத்தில் வந்து நின்றுட்டு இவங்களை பார்த்துட்டு தூரமாக நின்றுட்டு நான் வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டேன், இவங்க எங்களுக்கு வேண்டாம் அன்ட்டு போகிறான். பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு நாள் அந்த மன உறுதி இழந்து அந்த இடத்த விட்டு ஓடின மகள். இன்றைக்கு நான் மன உறுதியாக இருக்கேன், நாங்கள் போனேன் போக முடியாது, போகிறதுக்கு வழி கிடையாது.
இன்னைக்கு தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் அந்த மன உறுதியை நீங்கள் இழந்தவர்களாய் நீங்கள் மாறக்கூடாது. நீங்கள் இழந்து போவீர்கள் சொன்னால் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய நஷ்டம் அடைவீர்கள். இன்றைக்கு இந்த நகோமி பாருங்க, அந்த மன உறுதியாக இருந்ததுனால தான் அவங்க வாழ்க்கையில் எதெல்லாம் இழந்தாங்களோ திரும்ப நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கு எந்த பிள்ளை இழந்திருக்காங்களோ இப்போ அதை பாருங்க, நகோமி நாலாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும்போது அந்த நகோமி பாருங்க தன் மடியிலே ஒரு பிள்ளையை வைத்து கொண்டிருக்கிறார். நகோமிக்கு மகன் பிறந்திருக்கான்னு சொல்கிறாங்க. நகோமிக்கு பிறந்திருக்காங்களா? பேர பிள்ளைய தன் பிள்ளையை போல வைத்து கொண்டு குடும்பம் எப்படி மாற்று பத்தியா? இன்றைக்கு நீங்கள் இந்த மன உறுதியை இழந்து என்னுடைய பிரயாசத்துக்கு பலன் இல்லையே, நான் இவ்வளோ நாள் இந்த வீட்டுக்குள்ளே உழைச்சி என்ன பிரயோஜனம், இவ்வளோ நாள் என் பிள்ளைக்கு இப்படியெல்லாம் நான் செய்து என்ன பிரயோஜனம், என்னை எல்லாரும் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மன உறுதியை அற்று ஒரு சிலர் செத்து போகிறாங்க. அந்த சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்பட்டால் கூட மன உறுதியாக இரு, கர்த்தர் இதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரு பலனை தருவார். என் தேவன் என் பிரயாசத்தை பார்த்து கொண்டிருக்கிறார், என் பிரயாசத்துக்கு பலன் உண்டு. பிரயாசப்பட்டு யாரெல்லாம் விதை விதைக்காங்களோ ஒரு அறுவடையை பார்க்குறாங்க. நீ பிரயாசப்பட்டு என்ன காரியங்களும் குடும்பத்தில் செஞ்சாலும் அதற்கு கர்த்தர் பலனை வைத்திருக்கிறார். அந்த பலனை நீங்கள் அடைய முடியும். அந்த பலனை அடையும்படிக்கு கர்த்தர் உங்களை நடத்துவார். இன்றைக்கு நிறைய பேருக்கு இது தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, நிறைய இடத்துல புலம்பிக் கொண்டு அழுது கொண்டு மற்றவர்களை போல என்ன பண்ணுறாங்க, நிறைய நேரத்தில் தேவையில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க. அப்படி செய்யக்கூடாது. நான் தேவனுடைய பிள்ளை, நான் சபைக்கு போய் உட்கார்ந்துருக்கேன்னா, கர்த்தருடைய பாடலை பாடிருக்கேன்னா, கர்த்தரோடு கூட நெருங்கினா, ஆராதனை பண்ணிருக்கேன்னா, வசனம் கேட்டுனா, இந்த பிரயாசத்துக்கு ஒரு பலன் உண்டு. என் வாழ்க்கையில தேவன் நன்மை செய்வார், என் வாழ்க்கையில தேவன் அற்புதம் செய்வார், என் வாழ்க்கையில தேவன் விடுதலை கொடுப்பார். எனக்கு எவ்வளவு பெரிய வியாதி இருந்தாலும் கர்த்தர் அந்த வியாதியை குணமாக்குவார். அப்படிப்பட்ட தேவனை நான் ஆராய்த்து கொண்டிருக்கிறேன். அவர் எனக்கு உதவி செய்வார்னு அந்த நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மன உறுதியாக இருக்க வேண்டும். விட்டுடக்கூடாது, விட்டுடக்கூடாது. எனக்கு தேவன் உதவி செய்வார், என் தேவைகளை அவர் சந்திப்பார், என் நெருக்கத்தை அவர் மாற்றுவார்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். காத்துதான் தான் கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக. கவனிங்க, ரெண்டு நாளாகவும் பதினஞ்சு அதிகாரத்தில் பார்த்தீங்கும்போது ஏழாம் வசனம் பாருங்க. நீங்கள் உங்கள் கைகளை என்ன பண்ணுங்க, நெகிழ்விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ள வேண்டுமா? உங்களுடைய எல்லா பிரயாசத்துக்கும் தேவன் பலனை கொடுப்பார். பலனை கொடுக்கிற ஒரு தேவன் நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த பலனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் மாற வேண்டும். நாம் மாறும்போது தேவன் நம்மளை வழிநடத்த வல்லவராக, நம்முடைய தேவைகளை சந்திக்க வல்லவராக. நீ என்ன பிரயாசத்தை பட்டாலும் அதற்கு ஒரு பலனை வைத்திருக்கிறார். பலன் தருகிற தேவனாக இருக்கிறார். உங்கள் கைகளை நெகிழ விடாது, நெகிழ விடாது. நெகிழக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இவ்வளோ காரியங்களை ஓடினப்பா, ஒண்ணுமே நடக்கலைப்பா, வெறுமையா இருக்கப்பா. கர்த்தர் உங்கள் கைகளின் பிரயாசத்தை நீங்கள் பார்க்கும்படிக்கு. யோபை நீங்க பாருங்க, மன உறுதியா இருந்தார். அந்த மன உறுதி தான் பாருங்க, அவங்க மனைவி சொல்லும் போது கூட உத்தமத்தை விட்டு வெளியே வரல. இன்னும் கூட உத்தமத்தில் இருக்கிறியா, மன உறுதியோடு சொல்றாரு, நான் உத்தமத்தில் இருப்பேன், பைத்தியக்காரை போல பேசான்னு சொல்லிட்டு கடிந்து கொள்ளுகிறார். கர்த்தரோடு கூட நெருங்குகிறார். நிறைய நேரங்களை பாருங்க, தேவனை உயர்த்தி பேசக்கூடிய ஒரு மனிதனாய் காணப்பட்டார். அவருடைய நாட்கள் அப்படியே கடந்து வந்துட்டே இருக்குது. சூழ்நிலைகள் மாறவே இல்லை. வியாதி அதிகத்தமாக தான் இருக்குது. அந்த பருக்கள்லாம் அப்படிதான் காணப்படுது, அப்படியே தாங்க இருக்கும். நீ நெகிழ விடாது, நீ நெகிழ விடாது, நெகிழ விடாது. அப்படியே கடந்து வர வாழ்க்கையில அவர் பட்ட பிரயாசத்துக்கு ரெட்டிப்பான பலனை கொடுத்திருக்கிறார். எல்லாம் ரெட்டிப்பா மாறிது. காரணம் என்ன தெரியுமா? அவங்க கைகளை நெகிழ விடவில்லை. நான் படுகிற பிரயாசத்துக்கு ஒரு பலனை தேவன் கொடுப்பார்னு மன உறுதியா இருந்தார்கள். இன்னைக்கு நீங்க அந்த மன உறுதியா இருக்கிறீங்களா? அந்த மன உறுதியா வாழ்ந்து பார். கர்த்தர் ஒரு பெரிய காரியம் செய்வார். உன்னை கொண்டு செய்வதற்கு கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். அவர் பெரிய காரியம் செய்வார். தேவன் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார். பாருங்க, தாவீதை நீங்கள் பார்க்கும்போது தாவீது என்ன செய்யறது தெரியுமா? மன உறுதியா செய்யற, கர்த்தர் மேல உன் பாரத்தை வச்சுடு, அவர் நீதிமான ஒருபோதும் தள்ளாட விட்டார். நீதிமான ஒரு நாள் பண்ண மாட்டார். தள்ளாட வைக்கிற தேவன் இல்ல, நீதிமானுக்கு சப்போர்ட்டா பண்ணக்கூடிய தேவன். கவனிங்க, துன்மார்க்கு அநேக வேதனை வரும். நீதிமான் பாருங்க, அவன் எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றுக்கொண்டு வருகிறான். தாவீதுக்கு பாருங்க, பல விதமான பிரச்சனை பிரச்சனை நேரத்துல என்ன பண்ணாரு? எங்க போனாலும் தேவனுடைய பாதுகாப்புல வாழ்ந்தார். இந்த பக்கம் தோத்திடுவாங்க, அந்த பக்கம் தோத்திடுவாங்க, குகைக்குள்ள இருந்து நம்ம கர்த்தரை துதிக்கிற ஒரு மனுஷன். அது இப்படி வாழ்ந்து ஒரு ஜெயத்தை எடுத்தார். ஆனால் சவுலுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும்போது பட்டயத்தை நிறுத்தி அவரையே நாண்டு கொண்டு சாகக்கூடியவராக மாறிவிட்டார். அப்படியே மேலே விழுந்து அவர் செத்து போனார். காரணம் தெரியுமா? பிரச்சனை நடுவில் நிற்க முடியாமல் பார்த்துக்கிறான்னா மன உறுதியை இழந்தவர்கள். இந்த வசனங்களை யாரெல்லாம் உட்கொள்கிறீர்களோ, வசனங்களை யாரெல்லாம் படித்து உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு தியானித்துக் கொண்டீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையில மன உறுதியாக இருக்க தேவன் உதவி செய்வார். அந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும், அந்த வார்த்தை உங்களை தைரியப்படுத்தும், அந்த வார்த்தை நாங்கள் தைரியமாக மாற முடியும். இன்னைக்கு நெகேமியை பாருங்க, அந்த மன உறுதியோடு திரும்ப வந்தனால்தான் புது வாழ்க்கை கிடைத்தது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட யாரெல்லாம் அந்த மன உறுதியை இழந்திருக்குங்களோ, மன உறுதியோடு கர்த்தரை இந்த வாரம் நான் சபைக்கு போக போறேன், போ, மன உறுதியோடு போ. இந்த பத்து வருடமா வரேன், எனக்கு ஒரு நன்மை நடக்கலையே, மன உறுதி இழந்தவங்க இந்த வாரம் போ, மன உறுதியோடு போ. கர்த்தர் என் கூட பேசுவா, கர்த்தர் எனக்கு நன்மை செய்வா, கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பா, கர்த்தர் என் தேவையை சந்திப்பா, கர்த்தர் என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றுவார். இன்னைக்கு நான் உதவி செய்வேன், எனக்கு உதவியை பெற்றுக்கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் பாருங்க, அங்க ஒரு மகளை குறித்து சொல்லப்படுது. அந்த மகளை குறித்து சொல்லும்போது பாருங்க, அவன் உதவியே செய்ய மாட்டேன்னு தெரிஞ்சு கூட சோர்ந்து போகாமல் மன உறுதியோடு திரும்ப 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 போனான். அந்த மனுஷன் பார்த்தா என்னடா இவன் திரும்ப திரும்ப வராங்களேன்னு சொல்லிட்டு இவளுக்கு நன்மை செய்கிறவராய் மாறினார். நன்மை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய சமூகத்தில் வருகிற பிள்ளைகளே, நீங்கள் மன உறுதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எந்தெந்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையை மன உறுதியை கெடுக்குதோ அந்த இடத்துல பாருங்க, வேதத்தை நீங்கள் கொஞ்ச நேரம் படிங்க. இந்த சம்பவத்துக்கு ஏற்ற ஒரு காரியங்கள், ஒரு வேலை இல்லாத சூழ்நிலையா தேவன் எப்படி வேலையை உண்டு பண்ணுவார்? வேதத்தை படிச்சுன்னா அங்கே ஒரு வேலையை உண்டு பண்ணுவார். கவனிங்க, பணம் இல்லாத கஷ்டத்தோடு இருக்கீங்களா? பண கஷ்டத்துக்காக படுங்க. பைபிள் எடுத்து படிச்சீங்கன்னா பண கஷ்டத்தை எப்படி மாற்றுவேன்னு சொல்றாரு, எப்படி உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. அப்போ வேதத்தை நீங்க படிக்க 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 உங்களுக்கு ஒரு மன உறுதி உண்டாகும். நேற்று தினத்துல ஒரு அம்மா என்கிட்ட பேசுறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு மார்பகம் கட் பண்ணி எடுத்துட்டாங்க கேன்சர் நிமித்தமாக. அந்த அம்மா கேன்சர் நிமித்தமாக கட் பண்ணி எடுத்தோடனையும் அந்த அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுங்கன்னு என்கிட்ட பேசுகிறாங்க. ஐயா அந்த மாதிரியா இப்போ கூட சொல்கிறாங்க, எனக்கு அந்த கேன்சர் இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னேன், நான் ரெண்டு பேருடைய சாட்சி சொன்னேன். உன்ன மாதிரியே ரெண்டு மார்பகத்தில் இப்படி கட்டியோடு இருந்தவங்களுக்கு தேவன் குணமாக்கினாருமா. இன்னொருத்தவங்களுக்கு வலது பக்கம் மார்பகத்தில் இருந்து அவங்களுக்காக ஜெபிக்கும் போது கவனிங்க, அவங்க எங்கே இருக்காங்க, நான் எங்கே இருக்கிறேன், வலது கை எடுத்து வைமா, கர்த்தர் உனக்கு என்ன பண்ணுறது சுகம் தருவான்னு சொல்லி ஜெபிக்கும் போது அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்க, உன்னையும் கர்த்தர் நல்லா இருக்க போறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சாட்சி சொன்னேன். நீ முன்னாடியே என்கிட்ட வந்ததுன்னா உனக்காக நான் ஜெபம் பண்ணி அந்த காரியங்களை என்ன பண்ணலாம், நீ அந்த மார்பக கட்டியிலிருந்து நீ வெளியே வந்திருக்கலாமே, உன்னை கர்த்தர் குணமாக்கியிருப்பாரு, உன் அவைங்களை ஒன்றை கூட நீ இழந்து போக வச்சிருக்க மாட்டாருன்னு சொல்லு. அவங்ககிட்ட பேசும்போது ஒரு சில சாட்சிகளை சொல்லி கர்த்தர் வந்து நமக்கு பலனை கொடுக்குறோமா, ஜீவனை கொடுக்குறோமா, ஜீவனை எடுக்கிறவரில் உன் அவைங்களை எடுத்துக்கொண்டவரில் உனக்கு அழகுக்காக கொடுத்த காரியங்கள் உன்னுடைய கண்களை பாருங்க பிடுங்கி கொண்டு உன் கண்களை பிடுங்கினா உன் அழகு போய்விடும், உன் பல்லை உடைத்து விட்டால் அழகு போய்விடும். கவனிச்சிங்கன்னா மார்பகத்தை எடுத்து விட்டா அழகு போய்விடும். இப்படி உன்னை அலங்கோலமாய் பார்க்கிற தேவன்ல உன்னை அழகாய் பார்க்கிற தேவன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட என்ன பண்ண பார்த்து அந்த சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளும்போது அழுது கொண்டு இருக்க மகள், அந்த மக பார்த்தீங்கன்னா கண்ணீர்லாம் தொடுத்து கொண்டு, ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா திரும்ப உங்ககிட்ட ஃபோன் பண்ணிட்டோம் நான் கேட்டாங்க. ஏன் தெரியுமா? மன உறுதியாக இருக்க தேவனுடைய வார்த்தைகள் இருக்குது, அநேகர் தேற்றக்கூடிய வார்த்தை இருக்கு. எப்படி நீங்க இவ்வளவு தைரியமா சொல்றீங்க? வசனங்கள் இருக்குதுங்க, வார்த்தைகள் இருக்குங்க, அவர் சுகம் தருகிறவங்க, அவருடைய தழும்புகளாலே நீங்கள் சுகமானீர்கள். இன்றைக்கு அந்த வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் மன உறுதியை இழந்து நம்பிக்கை இழந்து வாழக்கூடிய ஒவ்வொரு கர்த்தரை கொடுக்கிறோம்பா. இந்த வார்த்தைகள் அவர்களை தேற்றிட்டோம், பலப்படுத்திட்டோம். நம்பிக்கையோடு உம்மை பின்பற்றி வர கர்த்தாவே உதவி செய்யும். ஆசீர்வதிங்க இயேசு கிறிஸ்துவுமா ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.